மாறும் உலகில் மாறாத நடுநிலை செய்திகளுக்கு Jio News Tamil சேனலை பாருங்க.
மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு. மீனவரை மீட்டுக் கொடு, மீனவரை மீட்டுக் கொடு, மீனவரை மீட்டுக் கொடு, மீனவரை மீட்டுக் கொடு. தமிழக அரசு மாவட்ட நிர்வாகமே, தமிழக அரசு மாவட்ட நிர்வாகமே, தமிழக அரசு மாவட்ட நிர்வாகமே, தமிழக அரசு மாவட்ட நிர்வாகமே, மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு.
துறைமுகத்தில் கணேசன் என்று சொல்லக்கூடிய மீனவர் கடல்ல படகு பழுது பார்க்கும்போது கடல்ல தவறி விழுந்துறாரு. ஒரு நாளாயிருச்சு, இருபத்தி நாலு மணி நேரத்தை தாண்டிருச்சு அவர் விழுந்து. இது வரைக்கும் தேடுவதற்கான நடவடிக்கை கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மீடியாக்களில் பார்த்தா இந்த ஃபயர் சர்வீஸு இவங்க பூரா என்ன செய்கிறாங்கன்னா, நாய் விழுந்தா கழுதை விழுந்தா தண்ணிக்குள்ள விழுந்தா மீட்டுறதுக்கு மீட்டு பெருசாக வீடியோ போட்டு வைரல் பண்ணுறாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு மீனவன் விழுந்திருக்கிறான், ஒரு மனுஷன் விழுந்திருக்கிறான். அந்த குடும்பம் அந்த அலுவலகத்தில் உட்காந்து ரெண்டு ஒரு நாளாக அழுதுகிட்டு இருக்கு. ஆனால் இது வரைக்கும் ஃபயர் சர்வீஸ் கூட இப்போ தான் நாங்கள் போராட்டம் பண்ண முன்னாடி தான் வருது. அப்போ இது போன்ற ஏழை மீனவர்கள் கடலில் தவறி விழுந்தா தேடுவதற்கு நாதி கிடையாது. அந்த குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு சமூக பாதுகாப்பு திட்டங்கள் எதுவுமே கிடையாது. ஒரு வாரத்துக்கு முன்னால தான் ஒரு மீனவன் விழுந்து இதுவரைக்கும் பாடி கிடைக்கல. இன்னைக்கு ரெண்டாவது ஆள் விழுந்திருக்கிறான். இப்படியே தொடர்ந்து மீனவர்களுடைய சாவுங்கிறது நடந்துகிட்டே இருக்கு. இதற்கான தீர்வுங்கிறது மத்திய மாநில அரசுகள் யாருமே செய்ய மாட்டேங்கிறாங்க. மீட்பு பணிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கு. எனவே வன்மையாக நாங்கள் கண்டித்து அவரது உடல் கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் யாரும் போட்டு கடலுக்கு போகக்கூடாதுன்னு அந்த குடும்பம் உட்கார்ந்துருக்கிறாங்க. இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கணுங்கிறத மத்திய மாநில அரசுகளை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.